பெங்களூரில் நம்ம ஊர் ஸ்டைலில் சாப்பாடு கிடைக்குமான்னு ஏங்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 100 ரூபாய் இருந்தாவே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாங்க, அதுவும் தமிழ்நாட்டு ஸ்டைலில்.
வில்சன் கார்டனில் இருக்கக்கூடிய ஒரு இட்லி கடைக்கு தான் போக போகிறோம். இந்த இட்லி கடையை பார்த்தீங்கன்னா எந்நேரமும் கூட்டம். எந்நேரமும்னா ஈவினிங் மட்டும்தான். 4 o'clock மேலே தான் ஆரம்பிப்பாங்க. மிட் நைட் வரைக்கும் ஓடுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் மிட் நைட்டில் சாப்பிட்டது கிடையாது. 8 மணிக்குள்ளே நான் சாப்பிட்டு முடிச்சிடுவேன். நீங்கள் எப்போ ஈவினிங்கில் அந்த பக்கம் போனீங்கன்னாலும் அப்படியே கூட்டம் இப்படி தான். நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, பார்க் பண்ணுறதுக்குலாம் இடமே இல்லாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் இருக்கும். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 இட்லி 30 ரூபா தாங்க கொடுக்குறாங்க. இந்த 4 இட்லியோட டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில எல்லாம் பெரியவங்க பண்ணுவாங்கல்ல, அம்மா பண்ணக்கூடிய பாட்டி பண்ணக்கூடிய இட்லி மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி கொடுப்பாங்க. அது செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் அந்த தேங்காய் சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி சட்னி வேணுனாலும் நீங்கள் தண்ணியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை தக்காளி சட்னி வேணுன்னா தக்காளி வாங்கிக்கலாம். ஆனியன் ஊத்தப்பம், ப்ளைன் ஊத்தப்பம், செட் தோசை இப்படின்னு ஏகப்பட்ட மெனு வெரைட்டியோட இந்த ஈவினிங் டிஃபன் ஸ்டால் இவங்க நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுடைய
இந்த இட்லிக்கும் கெட்டி சட்னிக்கும் நான் ரொம்ப ஃபேவரட்டுங்க. சொல்ல மறந்துட்டேனே, இங்கே பிரிஞ்சி சாதமும் கிடைக்கும். நீங்கள் வில்சன் கார்டன் பக்கம் போனீங்க அப்படின்னா Wilson Garden Tiffen சென்டரில் மறக்காமல் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லியும் கெட்டி சட்னியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட் ட்ரை. அப்புறம் செட் தோசையும் நல்லாயிருக்கும். நீங்கள் 4 இட்லி ஒரு ஆனியன் ஊத்தப்பம் வாங்கிட்டிங்கன்னா ஸ்டமக் ஃபில் ஆகிடும். இன்னும் நிறையா சாப்பிட்ணுன்னா கூட நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொடுக்க போகிற விலை வந்துட்டு 200 ரூபாயை தாண்டாதுங்க, அதுக்குள்ளே தான் இருக்கும். நீங்களும் இந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக Wilson Garden Tiffen சென்டரில் ஒரு முறை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டு, நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்சலும் வாங்கிட்டு போவாங்க. சில நேரம் நான் ரூமில் இருக்கும்போது பார்சலே வாங்கிட்டு போயிட்டு நான் சாப்பிடுவேன். ஆனால் எப்போவுமே வந்து ஒரு வெளியில் சாப்பிட்ணுன்னு நினச்சா நான் இந்த கடை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இவங்களுடைய நல்லா நீட்டாகவும் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். 4 இட்லி சாப்பிட்டாவே போதுங்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல டிஃபன் சென்டரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். நானும் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன். மறுபடியும் வேறு வீடியோ சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். டாடா, பாய்.